ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது கோழிகளுக்கான தீவனங்கள் பற்றி தாங்க. நிறைய வகையான தீவனங்கள் இருக்குது கோழிகளுக்கு. அது ஒவ்வொன்றா இந்த வீடியோவில் பார்க்கலாம். இயற்கையாகவே கோழிகளை மேய விடுறது ரொம்பவே நல்லது. முடியாத பட்சத்தில் நம்ம முடிஞ்ச அளவுக்கு இயற்கை உணவுகளை நம்ம நேரடியாக கோழிகளுக்கு கொடுக்கறது நல்லது. அந்த வகையில் நம்ம இன்றைக்கி முத முதல்ல பார்க்க போகிறது கரையான் தாங்க. கரையானை பற்றி பார்க்கலாம் வாங்க. கோழிகளுக்கு நம்ம மெயினாக கொடுக்க வேண்டியது புரோட்டீன் சத்து. புரோட்டீன் சத்துக்கு நம்ம எங்கேயுமே போக வேண்டாம். கரையான்லேருந்து நிறைய புரோட்டீன் கிடைக்கும். இது வந்து நம்ம தயாரிக்கலாம், இயற்கையாகவும் கிடைக்கும். குஞ்சு பொரித்து ஒரு பத்து பதினஞ்சு நாளைக்கு மேலே ஆனதுமே புரோட்டீன் சத்துக்காக இந்த கரையானை போட்டோம்னா சீக்கிரமாகவே வளர்ந்துரும். கரையான்லேயும் பல வகை இருக்குது. சிவப்பு கரையான், சின்ன கரையான், பெரிய கரையான். எல்லா கரையானுமே எல்லா கோழிகளுக்கும் போட முடியாது. ரொம்ப சின்ன கரையான் தான் கோழி குஞ்சுங்களுக்கு போடணும். கொஞ்சம் பெரிய கோழிங்க கொஞ்சம் பெரிய கரையான் சாப்பிட்டுக்கலாம். ஏன்னா நம்ம வந்து பெரிய கரையான் வந்து குஞ்சுங்களுக்கு போடும்போது செமிக்காது. சில டைம் வந்து தொண்டையிலேயும் சிக்கி கோழி குஞ்சு இறக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் நம்ம பார்த்து கவனமாக தாங்க கரையான் போடணும். கரையான் வந்து இயற்கையாகவும் கிடைக்கும், நம்ம வீட்டிலே உருவாக்கிக்கலாம். எப்படி உருவாக்குறதுங்கிறத அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது நம்ம வீட்டில் கிடைக்கிற காய்கறி கழிவுகள், உணவு கழிவுகள், இது எதுவுமே வேஸ்ட் ஆகாமல் எடுத்து வச்சோன்னா அதுவும் நமக்கு நல்ல வகையில் யூஸ் ஆகுங்க. பாருங்கள், எல்லாமே நல்லா சாப்பிடுதுங்க. காய்கறி கழிவுகள், அதே மாதிரி உணவுப் பொருட்கள்லேருந்து கிடைக்கிற வேஸ்ட்டு எல்லாத்தையும் வச்சு நம்ம எப்படி புழுக்களை உருவாக்குறதுங்கிறத வீடியோ போட்டிருக்கோம். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, விருப்பம் இருக்கவங்க பார்க்கலாம். இது மட்டும் இல்லைங்க, அரிசி, கோதுமை, கம்பு, சோளம், ராகி எல்லாத்தையும் பொடி பண்ணி கூட நம்ம ஒரு நேரம் அதை வைக்கலாம். அது மட்டும் இல்லை, நமக்கு இயற்கையாக கிடைக்கிற கீரைகள், பில்லு வகை எல்லாமே நம்ம போடலாம். இன்றைக்கி நம்ம முருங்கீரை தாங்க போடுறோம். பாருங்கள் இது எப்படி சாப்பிடுதுன்னு. இது ரொம்பவே நல்லதுங்க. முருங்கீரையோட அருமைகள் வந்து எல்லாத்துக்குமே நல்லாவே தெரியும். கடை தீவனங்கள் வாங்கி வைக்கும்போது கோழிகள்லாம் நல்லா கொழுப்பு அடைச்சி முட்டை வைக்கிறது குறைஞ்சிரும். அப்படியே முட்டை வச்சாலும் நல்ல குஞ்சுங்கள் கிடைக்காது. கோழிகள் முட்டை வைக்கிற ஸ்டேஜ் ஆகும்போது முளைக்கட்டிய தானியங்கள் கொடுக்கறது ரொம்பவே நல்லது. இந்த மாதிரி இயற்கை உணவுகள் கொடுக்கும்போது கோழி குஞ்சுகள் சீக்கிரம் பெருசாகவும் செய்யும். அதே மாதிரி முட்டைகள் வந்து தரமான முட்டைகளையும் இடும். அடைச்சி வச்சு வளர்க்குற கோழிகளாக இருந்தால் கொஞ்சம் காலாடுற மாதிரி பெரிய ஷெட்டு போடுறது ரொம்பவே நல்லது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.